இவ்வளோ பேசுகிறேனே, மெம்பர்ஷிப்பில் யாராவது ஜாயின் பண்ணுங்கம்மா. நல்லா இருக்கேன் விக்னேஷ், நல்லா இருக்கேன், சௌக்கியம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. என் கமெண்ட் லேட்டாக வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி நீ சொல்லிட்ட அக்கா. அப்படியா? ஓகே. பச்சையாக சாப்பிட்டா சைவம், குக் பண்ணி சாப்பிட்டா அசைவமா? அக்கா உங்களுக்கு தூக்கம் வரலையா? இல்லை பண்ணி சி சாரி, இல்லை பண்ணி பண்ணி இன்வெஸ்டிகேஷன் இல்லை. எப்பா எல்லாம் லைக் போடுங்க, லைக் போடுங்க. விக்னேஷ் லைக் போடுங்க, ஃபன்னி இன்வெ இன்வெஸ்டிகேஷன் லைக் போடுங்க. ரமேஷ் அம்மா, கோபிகாமா லைக்கை போடுமா, லைக்கை போடுமா. நான் நூடுல்ஸ் அப்படி ஐயோ நூடுல்ஸை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும், எனக்கு நூடுல்ஸே பிடிக்காது. ஆண்டர்சன் லைக் போட்டிங்களா? கிரிஞ்சு ப்ரோ சந்தோஷம், அந்த டாப்பிக்கை விட்டு நாலு நாள் ஆச்சா? ஏண்டா இங்கிலீஷ கமெண்ட் பண்ணுற ரமேஷ்? ஐயோ ஆமாண்டா, எனக்கு அதை பார்த்தா எனக்கு அதாண்டா வரும், அதை பார்த்தா எனக்கு அதை தாண்டா தோணும். நான் சாப்பிட மாட்டேன், அதுவே எனக்கு சேராது, செரிமானம் ஆகாது தெரியுமா? நான் சாப்பிடவே மாட்டேன். அதை பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். Hi new line, I don't know Tamil. அதை பார்த்தாவே ஒரு மாதிரியாக இருக்கும். டைப் தமிழ் தெரியாது. என்னம்மா என்னம்மா கோபிகாம்மா, நல்லா தானம்மா தமிழ் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. பண்புள்ள மாதிரி இருக்குமா? என்ன பிரின்சஸ்னா? டைப் தமிழ் தெரியல, நான் இங்கிலீஷா டங்கிலீஷில் போடுப்பாவா? டைம் பாஸ் தெரியும், டைம் தமிழ் பேச தெரியும், படிக்க தெரியாது. காங்கேயம் காலை வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா?
என்னெல்லாம் சொல்லுறான் பாருங்க. கம்மி ஏற்கனவே தமிழ் பேசியிருந்தா உன்னை செக் பண்ணி உள்ளே பார்ப்பாங்க, சரியா? உள்ளே வந்து ஸ்பேனர் உள்ளவங்களுக்கு தெரியும் நீ என்னென்ன பேசியிருக்கிறேன்னு வரையும். அக்கா உண்மையாகவே அதுக்கு தமிழ் ஒழுங்காக புரியாதாக்கா? அக்கா உங்களுக்கு தெரியுமில்ல? ஆமாம், உண்மைதான் உண்மைதான், பார்த்துட்டேன். தமிழ் அதிகமாக தெரியாது. ஐயோ பிரின்ஸ் அண்ணா வேணாம் அண்ணா, வேணாம் அண்ணா, ஞாபகப்படுத்த வேணாம் அண்ணா, பிரின்சஸ் அண்ணா. அக்கா பார்க்கலாம்னு சொல்லி நீங்க என்ன பீட்டரை நவ காணோம். அப்புறம் யாரு? நான் மலையாளிடா லூசு. நான் ஒரு விடுகதை சொல்றேன், ஆனா தப்பா தெரியும், தப்பு கிடையாது சொல்லவா? தப்பா தெரியுமா? தப்பா தெரியும்னா அந்த மாதிரி விடுகதை இங்க வரக்கூடாது. ஒன்லி டீசெண்டான இது மட்டும் தான் விடுகதைலாங்க. என்ன லூசா? ஐயையோ ஐயையோ, சுமனை லூசுன்னு சொல்லிட்டாங்களே, லூசுன்னு சொல்லிட்டாங்களே. ஐயையோ ஐயையோ. My self Gopika, I am from Palakkad, கேரளாடா. Sorry dear Roshini sister. ஐயோயோ ஐயோயோ, சரி அதான் கேட்டேன். Don't feel Suman, don't feel. அழாதடா கண்ணா, அழாதடா கண்ணா. அக்கா.